Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்.
உங்க வழுக்கி கழட்ட முடியுமா?
ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ?
எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முப்பது, ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் கூடியிருக்கு.
என்ன கருப்பா இருக்குது?
ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஒரு கிராமுக்கு பதினேழு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூறு, ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறு, ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.